முன்னாடி ஒரு நிகழ்வில் வந்து ஒரு பதிகம் பாடுறதுக்கு முன்னாடியே அதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பாடும் பொழுது, அது மாதிரி சிறப்பு சொல்லியே பாடும் பொழுது ஒரு தலைப்பு கேட்டிருந்தாங்க. இப்போ தலைப்பும் பொழுது எனக்கு டக்குன்னு தோணுன தலைப்பு நான் கொடுத்துருந்தேன். என்ன தலைப்பு அப்படின்னா, உடையார் அவர்த்தம் தமர்நாம் அப்படிங்கிறது தலைப்பு. அதற்குரிய விளக்கம் என்ன அப்படிங்கிறத அந்த பதிகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நான் சொல்லிடலான்னு இருக்கேன். முதல்ல இந்த கும்பாபிஷேக விழாவுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அத்தனை பேரும் கூடி வந்திருக்கோம் பொழுது நம்ம எல்லாருமே மனசுக்குள்ள நிஜமாவே சந்தோஷப்பட்டுக்கணும். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கும்பாபிஷேகம்னா பன்னெண்டு வருஷம் நம்ம பன்னெண்டு வருஷமும் கோயிலுக்கு தொடர்ந்து வராமல் இருந்திருப்போம், இல்லை இனிமே பன்னெண்டு வருஷம் வர வேண்டியதில்லை, ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா பன்னெண்டு வருஷமும் கோயில் நடக்கிற பூஜை பார்த்த அதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா இதற்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறமா பன்னெண்டு வருஷம் தொடர்ந்து பூஜைகள் நடந்துட்டு இருக்கும் இல்லையா? அத்தனை பூஜைகள்லையும் நம்ம தினமும் கலந்துருக்க மாட்டோம், அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் மட்டும்தான் கலந்துருப்பார். அப்போது எல்லா நம்ம விடுபட்ட அந்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேலாவது நான் சரியாக வரணும், எனக்கு அதற்கான வாய்ப்பு கொடுக்கணும், இனிமே வர பன்னெண்டு ஆண்டுகளும் நான் தொடர்ந்து வரணும்னு நம்ம விண்ணப்பம் வைக்கிறதுக்காக தான் கும்பாபிஷேக விழாவுக்கே நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நால்வர் பெருமக்களுடைய சிறப்பை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அடியே நீங்கள் வந்தேன். நால்வர் பெருமக்கள்ங்கிறது ஒவ்வொரு சிவாலயங்களில் நம்ம போகும் பொழுதும் நால்வர் பொற்றால் உயிர் துணையேன்னு எழுதி போட்டிருப்பாங்க. நால்வர் பெருமக்களை நம்ம பார்ப்போம், சிலை வடிவம் பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது அந்த நான்கு பேர்ல முதலாவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்த பெருமான். திருஞான சம்பந்த பெருமானுடைய அவதார நோக்கம், அதாவது நம்மெல்லாம் பிறக்கும் பொழுதே ஒரு காரணத்தோட பிறப்போமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா திருஞான சம்பந்த பெருமான் பிறந்ததற்கான காரணம்னு அவர் பிறக்கும் பொழுதே இதுதான் காரணம்னு சொல்லி சேக்கிழார் சொல்லிடுறார். அப்படி சொல்லும் பொழுது வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தன் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். அதாவது நீங்கெல்லாம் திருஞான சம்பந்தருடைய திருவடியை வணங்கி உங்களுடைய தொண்டுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது இந்த பூத பரம்பரை பொலிய வேதநெறி தழைத்தோங்குவதற்காக அவர் பிறந்தாருங்கிறதுக்கு உதாரணமா அவர் பிறந்தது ஒரு வேதியர் குலத்துல. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க, சைவத்திலேயே அவர் இருந்தார். ஞானப்பால் குடிச்சு நமக்காக எல்லாத்துக்காகவும் தேவாரத்தை பாடி சைவத்தை வளர்த்தார். பூத பரம்பரை பொலிய அப்படிங்கும் பொழுது இந்த பூத பரம்பரைங்கிறது நம்ம மக்களா இருக்கக்கூடிய நாமெல்லாம் தான். அப்படி நாமெல்லாம் பொலிந்து நம்மெல்லாம் நல்லா வாழணுங்கிறதுக்காக திருஞான சம்பந்தர் என்னென்னலாம் செஞ்சாரு அப்படிங்கிறதையும் அது மூலமா உடையார் அவர்தம் தமர்நாம் அப்படிங்கிறத நாம எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் தான் பார்க்கலாம்னு. அப்படி பார்க்கும் பொழுது திருமருகல் அப்படிங்கிற முதல் பதிகமா பார்க்கும்பொழுது திருவீழிமிழலை அப்படிங்கிற தலத்துல வந்து திருஞான சம்பந்தர் போயிருக்கும் பொழுது அந்த சமயத்துல அந்த இடத்துல பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அப்ப அங்க இருக்கிற மக்கள் யாருக்குமே உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க.
அடியார்கள் எல்லாருமே ஒரே எண்ணத்தோட ஒரே சிந்தையில இருந்தது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு துன்பம் வந்துச்சுன்னா இறைவன்கிட்ட போய் விண்ணப்பம் வச்சோம்னா இறைவன் அதை வந்து பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை அடியார்கள்ட்ட இருந்தது. அப்போ திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசு பெருமானும் சேர்ந்து அந்த தலத்துக்கு போயிருக்கும் பொழுது இறைவன் என்ன பண்றாருன்னா, திருவீழிமிழலையில ஒரு வாசல் ப-, ஒரு வாசல் படியில இந்த பக்-, பகுதியில நான் ஒரு காசு வச்சிடுறேன், அந்த பகுதியில ஒரு காசு வச்சிடுறேன், ரெண்டு பேரும் எடுத்து ஒவ்வொரு பகுதிக்கு நீங்க போய் அன்னதானம் மாதிரி போட்டு எல்லாருக்கும் உணவளிங்கன்னு சொல்லிடுறார். அப்ப திருஞான சம்பந்தருக்கு கொடுக்கிற காசுல கொஞ்சம் வாஸ் மாற்று குறைபாடு இருக்கு, அதாவது அந்த தங்கத்தினுடைய மதிப்பு கொஞ்சம் குறைவா இருக்கு. அப்ப அந்த குறைய மாத்தி கொடுக்கறதுக்காக உடனே அது குறைவா இருக்கே அப்படின்னு அவர் நினைச்சு வருந்தல. அந்த காசை எடுத்துட்டு திருஞான சம்பந்த பெருமான் திருவீழிமிழலை பெருமான்ட்டே போய் வாசி தீரவே காசு நல்குவீங்கிற பதிகத்தை பாடுறார். அந்த பதிகத்தை பாடின உடனே அந்த குற்றமில்லாத காசை இறைவன் கொடுத்துடுறார். அவர் போய் உயிர்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுறார், ஆஹ் அவருக்கு சிவனடியார்களுக்கெல்லாம் அருள் செய்றார். அப்படி பார்க்கும் பொழுது இறைவன் திருஞான சம்பந்தருக்கு போய் இந்த திருவிளையாட்டை செய்வாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் பின்னால் ஏதாவது தேவைப்படும் பொழுது இறைவனை எப்படி கேட்கலாம் அப்படின்னா, பூத பரம்பரை பொலியதானே திருஞான சம்பந்தர் வந்திருக்கிறாரு. பூத பரம்பரை பொலிவதற்காக நான் இந்த வாசி தீரவை பாடினேன், அந்த பதிகத்தை நீங்களும் பாடினீங்கன்னா இறைவன் கொடுப்பாருன்னு நமக்கு நம்பிக்கையை தர வகையில அந்த பதிகத்தை அவர் பாடியிருக்கிறார். இந்த பதிகத்தினுடைய பண் குறிஞ்சி, ராகம் ஹரிகாம்போதி, தாளம் ஆதி. வாசி தீரவே காசு நல்குவே, வாசி தீரவே காசு நல்குவே, மாசின் மிழலையே ஏசல் இல்லையே, மாசின் மிழலையே ஏசல் இல்லையே, இறைவராயினீர் இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர், கரைகொள் காசினை முறைமை நல்குமே, கரைகொள் காசினை முறைமை நல்குமே, செய்யம் வேணினீர் மெய்கொள் மிழலையீர் கைகொள் அரவினீர் உய்ய நல்குமே, நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறுமிழலையீர் பெரும் அருளுமே, கூறுமிழலையீர் பெரும் காமன் தேவோர் தூம கண்ணினீர் காமன் தேவோர் தூம கண்ணினீர் காமம் மிழலையே சேமம் நல்குமே பிணிகுள் தலையினார் அறிவதறிகிறார் வெறிகொள் மிழலையே பிரிவதறியாரே மங்கை பங்கினீர் துங்க மிழலையே கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்கல் நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்கு மிழலையே கரகை தவிர்மினே பறக்கு மிழலையே கரகை தவிர்மினே அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையே அயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவதறிகிறார் வெறிகொள் மிழலையே பிரிவதறியாரே வெறிகொள் மிழலையே பிரிவதறியாதே காழி மாநகர் மாநகர் காழி மாநகர் வாழி சம்பந்தன் காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.